ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் ஆடி அமாவாசை என்பது ஒரு சிறந்த அமாவாசை. பித்திருக்கள் சாபமோட்சணம் அவர்களுக்கு விலகுவதும், நாம் வாழ்க்கையில் சாபமோட்சணம் விளங்குவதும் ஒரு சிறந்த நாள். நாம் இருவருக்கும் செய்ய வேண்டியது மிக சிறந்தது என்று நிறைய செயல்கள் அவர் அவர்களுக்கு தெரிந்ததை பெரியவர்கள் சொன்னார்கள் என்று நடைமுறைப்படுத்தி வைத்துள்ளனர். உண்மை என்றாலும் அதிலும் மிகச் சிறந்தது ஒன்று பாவமோட்சணம் விலகுவது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்களில் அண்ணாமலை கிரிவலம் செல்வது வாழ்ந்து சென்றவர்களுக்கும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் மிக சிறந்தது என்று ஆன்மீக தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்பன் முருகன் சகலமும் பெருக. முருகனின் மகன் ரவி முருகன்.